Hello everyone, welcome to Iniya Payanam. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்றைக்கும் போல் ஒரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவோட தான் வந்திருக்கேன். நம்ம வீட்டில் பூஜைக்கு கற்பூரம் ஊதுபத்தி யூஸ் பண்ணுவோம். அது எப்படி வீட்டு தேவைகளுக்கு நம்ம யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நம்ம டிப்பாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய டிப்ஸை வந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக என்னோட சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு டிப்பாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கற்பூரத்தை வச்சு என்னெல்லாம் டிப்புன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கற்பூரம் வந்து இந்த மாதிரி நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ரொம்ப நாளைக்கு வந்து லாங் லைஃபாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி கற்பூரத்தில் ஒரு கிராம்பு ஒரு மிளகு போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுட்டிங்கன்னா கற்பூரம் உடஞ்சும் போகாது, நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் என்றைக்குமே இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு பார்த்துடலாம். அதுக்கு நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கோம். டிஷ்யூ பேப்பரில் ஒரே ஒரு கற்பூரத்தை இந்த மாதிரி மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மேஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு பொட்டலை மாதிரி நம்ம வந்து பொதிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பொட்டலத்தை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் அரிசி டப்பா இருக்கும். அரிசி டப்பாவில் புழு பூச்சி வண்டு எல்லா பிரச்சனையுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த கற்பூரத்தோட பொட்டலத்தை நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. அரிசி வந்து லாங் லைஃப் நம்மளுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டலத்தை நம்ம பீரோவில் கூட வைக்கலாம். இந்த மாதிரி துணிங்களுக்கு அடியில் வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் கிடைக்கும். பீரோ எப்பவும் திறக்கும் போது நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்புக்கு இதே போல் ஒரு கற்பூரம் எடுத்திருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செவுரு ஓரங்களில் நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா எறும்பு தொல்லைகள் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சன் சைடில் வந்து ஒரு மாதிரிப்பட்ட பவுடர்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி கற்பூரத்தை நீங்கள் பொடிச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா கற்பாம்பூச்சி கூட வராது. கற்பாம்பூச்சி எறும்போட தொல்லைகள் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மண் பிளேட்டை வந்து எடுத்திருக்கேன். மண் பிளேட்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டீல் பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கற்பூரத்தை நல்லெண்ணெயில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திரி வச்சு நீங்கள் ஏற்றும் போது நீங்கள் ஈவினிங் சமயத்தில் இந்த மாதிரி ஏற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா கொசுவோட தொல்லை எதுவுமே இருக்காது. எங்கெல்லாம் கொசு வருதோ அந்த இடத்துலலாம் இந்த விளக்கை கொண்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கொசு ஒன்று கூட உள்ளே வராது. ஸோ இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மழை காலத்தில் இந்த டிப் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கொசு கூட உங்கள் வீட்டில் வராது. நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து நான் ஹேண்ட் வாஷ் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் விம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு க்ளீனிங் லிக்விடாக இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் ஒரு கற்பூரத்தை வந்து நான் பொடிச்சு போட்டுக்கிறேன். இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, கிச்சன் நம்ம யூஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் குக்கிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வாட்டரில் நீங்கள் தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு க்ளீனிங்கும் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து குக்கிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கவுண்டர் டாப்பை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. கவுண்டர் டாப்பு, ஸ்டவ்வு, அது மாதிரி எல்லா இடங்கள்லையும் நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கிச்சன் நல்லாவே ஒரு ஃப்ரெஷ் லுக் கொடுக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டைனிங் டேபிளும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஈக்களோட தொல்லைகளும் இருக்காது, நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்ல க்ளீனாகவும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போது நம்ம வீட்டில் விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த திரி வந்து எடுத்திருக்கேன். இந்த திரி பார்த்தீங்கன்னா நம்ம சில சமயத்தில் வந்து வீட்டில் நிறைய விளக்கேற்றுவோம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீபத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கேற்றுவோம். அந்த மாதிரி சமயத்தில் வந்து சட்டுன்னு வந்து திரி பற்றிக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கற்பூரத்தை மேஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முனைகளில் வந்து தேய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு வந்து நம்மளுக்கு பற்றிக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் முக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு தடவை பற்ற வச்சாலே சட்டுன்னு வந்து தீ வந்து பிடிச்சிக்கும் அந்த திரியில். ஸோ நிறைய நேரம் நின்று வந்து விளக்கேற்ற வேண்டாம். நிறைய விளக்கேற்றும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கற்பூரத்தை வந்து மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணணும் இந்த ஆயிலை. இந்த ஆயிலை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா தலைவலி இருக்கும்போது, நெஞ்சு சளி இருக்கும்போது, அது மட்டும் இல்லாமல் முட்டு வலி இருக்கும்போது இந்த எண்ணெயை நீங்கள் தடவுனீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வலி எங்கே போகுதுன்னு தெரியாது, அவ்வளோ தூரத்துக்கு ரொம்பவே எஃபெக்டிவான ஆயில் இது. குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சு சளி வந்து அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் குழந்தைங்க சில சமயம் டேப்லெட் போட மாட்டாங்க, சில சமயம் விக்ஸ் தடவுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த எண்ணெயை நீங்கள் தேய்ச்சி விட்டு பாருங்கள், அவங்களுக்கு எந்த ஒரு எரிச்சலுமே இருக்காது, நெஞ்சில் உள்ள சளி அப்படியே கரைஞ்சி போகும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தலைவலி இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். முட்டு வலி இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்வீங்க, ரொம்ப களைப்பாக இருக்கும் முட்டி. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த எண்ணெயை நீங்கள் உங்கள் முட்டியில் தடவி பாருங்கள், ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நான் சொல்கிற டிப்பில் எந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லான tips வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்திருக்கேன். அதில் ஒரு 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கற்பூரத்தை வச்சு நான் இதை கொளுத்திக்க போகிறேன். இப்படி நம்ம கொளுத்தி நம்ம வீட்டில் வைக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஈவினிங் சமயத்தில் ஒரு 6 மணிக்கு மேலே நடு ஹாலில் இந்த மாதிரி நீங்கள் கொளுத்தி வச்சுருங்க. அப்போவே அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ஸோ வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஏலக்காய்க்கு பதிலாக நீங்கள் பே லீஃப் கூட ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய், கற்பூரம், பே லீஃப் மூணுத்தையுமே சேர்த்து நீங்கள் கொளுத்தி பாருங்கள், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம ஊதுபத்தி வச்சு என்னெல்லாம் டிப் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 3 ஊதுபத்தி வந்து எடுத்திருக்கேன். அதை ஒரு பேப்பரில் நம்ம போட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டும் போது அந்த குச்சிலேருந்து அந்த ஊதுபத்தி எல்லாமே கலந்து வந்துடும். ஸோ அந்த குச்சியை வந்து தனியாக எடுத்துக்கோங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. நெக்ஸ்ட் இதை நல்லா நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். மேஷ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு சந்தன கட்டியை வந்து இந்த மாதிரி நான் மேஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கற்பூரத்தை இதுக்கு மேலே மேஷ் பண்ணிக்கிறேன். மேஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த பொடியை.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு வீட்டில் சும்மா ஒரு டப்பா கிடக்கும். எந்த டப்பாவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு இந்த மூடிக்கு மேலே நம்ம அங்கங்கேயா ஹோல் போட்டு விட்டுக்கலாம். இந்த ஊதுபத்தி, சந்தனம், கற்பூரம் இது எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு மணம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஹோல் போடும்போது உள்ளே இருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாசனை வந்து வெளியே வரும். உங்களுக்கு எங்கே வேணால் இதை வச்சுக்கலாம். நீங்கள் சாமி ரூமில் கூட வச்சுக்கலாம், கிச்சனில் வச்சுக்கலாம், ரூமில் வச்சுக்கலாம், எங்கே வேணால் இதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நல்ல ஒரு வாசனை இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஊதுபத்தி வந்து சட்டு நம்மளுக்கு வந்து எரிஞ்சு தீர்ந்து போயிடும். அந்த மாதிரி எரிஞ்சு போகாமல் இருக்க இந்த மாதிரி ஊதுபத்தியை கொளுத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் ஊதுபத்தியை கொளுத்தி பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு நம்மளுக்கு ஊதுபத்தி நின்று எரியும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வாசனை வந்து நம்மளுக்கு நிறையவே வரும். நம்ம நார்மலாக கொளுத்துறதுக்கும் இந்த மாதிரி ஊதுபத்தியை நினச்சிட்டு கொளுத்தும் போது நல்ல ஒரு வாசனை வந்து அதிகமாகவே கிடைக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த டிப்பை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிப்பு வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து போட்டிருக்கேன். டைம் கிடைக்குமோ செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். And it that thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.